அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை நமக்கு சனி பிரதோஷம் இருக்கு. நம்ம சனிக்கிழமை வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடை பத்தி நம்ம ரொம்ப விஷயம் சொல்லியிருக்கோம். இந்த சனி பிரதோஷம் நமக்கு திரியோதசி இருக்கிறது. பூரம் நட்சத்திரமும் நமக்கு கூடியிருக்கு. ஆறு பதினாறுக்கு மேல உத்திர நட்சத்திரம் நமக்கு ஆரம்பிக்குது. அதனால இந்த சனிக்கிழமை அப்படின்னு சொல்லும் போது ஆஞ்சநேயர் வழிபாடை எடுத்துக்கிறோங்க. ஆஞ்சநேயர் வழிபடுவதால் சகல விதமான தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகும். சகல விதமான தடைகளும் நிவர்த்தியாகும். என்ன செய்யலாம்? இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. இப்ப எனக்கு ஒரு கஷ்டம் இருக்குங்க, எனக்கு கல்யாணம் ஆகலை, எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு, குழந்தை பேர் இல்லை. இந்த குழந்தை பேர் இல்லை அப்படிங்கிறவங்க ரெண்டு ரெண்டு ஜோடி வெத்தலை மாலை ரெடி பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு என்ன வயசு இருக்கோ, இப்ப ஆணுக்கு ஒரு முப்பது வயசு, பெண்ணுக்கு ஒரு இருபத்தேழு வயசு அப்படின்னா முப்பத்தோரு மாலை வெற்றிலை மாலை. இவங்களுக்கு அதே மாதிரி ஒரு வயசு எக்ஸ்ட்ரா சேர்த்து ஒரு மாலை கோர்த்து ஆஞ்சநேயருக்கு சாற்றி உங்க பேருல சீக்கிரமே புத்திர பாக்கியம் கிடைக்கணும்னு ஒரு அர்ச்சனை பண்ணு. இதே போல தொழிலுக்கும் அப்படிதான். உடல் பிணி இருக்கா அப்படித்தான். இப்படி ஆஞ்சநேயரை வெற்றிலை மாலை சாற்றி இரண்டு நெய் தீபம் விளக்கு ஏற்றி, இல்லை சுத்தமான நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வழிபட்டாலும் இந்த சனிக்கிழமை, அதுவும் இந்த சனி பிரதோஷமும் நமக்கு இருக்கிறதுனால ரொம்ப விசேஷமா சொல்லப்படுது. சிவன் வழிபாடு நம்ம ஏற்கனவே வீடியோலாம் கொடுத்துருக்கோம். சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல அனுமனை இருபத்தி ஏழு முறை சுத்தும். நட்சத்திர தோஷம் இருந்தா நிவர்த்தி ஆகும். ஏன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரம் தான் நம்ம இருக்கு, மொத்தமே இருபத்தி ஏழு நட்சத்திரம். எந்த நட்சத்திரம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரம் வரும் இல்லையா? அப்படி ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தாரை பலன் ஏதாவது சரியில்லைன்னா கூட இந்த இருபத்தி ஏழு முறை சுத்துறதுனால இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் நமக்கு வந்து எந்த தோஷமும் ஏற்படாது. எல்லா நாளும் உங்களுக்கு நல்ல நாளாவே இருக்குங்க. காலையில எந்திரிக்கிறிய சனிக்கிழமை, காலையில எப்பயுமே சனிக்கிழமை காலையில ஆறு மணிக்கு முன்னாடி எழுந்துருங்களேன், அந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். காலையில எழும்பும் போது நமச்சிவாய மந்திரத்தை சொல்லுங்க. நாராயண கும்பிட்றவங்க நமோ நாராயண மந்திரத்தை சொல்லுங்க. இப்படி அவங்கவுங்க கும்பிடக்கூடிய தெய்வத்துடைய நாமத்தை சொல்லி, இல்லை குலதெய்வ நாமத்தை சொல்லலாம். உங்களுக்கு பிள்ளையார் பிடிக்குமா கணபதி நாமத்தை சொல்லுங்க. ஏன் முருகர் பிடிக்குமா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, இந்த நாள் எனக்கு நல்ல நாளாக அமையும் சொல்லுங்க. இந்த நாள் மட்டும் இல்லைங்க, வரக்கூடிய நாள் எல்லா நாளும் உங்களுக்கு நல்ல நாளாக அமையும். நம்ம காலையில என்ன சொல்லி எந்திரிக்கிறோமோ அந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு அப்படியே கொடுக்கும். ஏன் அதை சனி பிரதோஷம் சிவபெருமான வழிபாடு தவற விடாதீங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. சனிக்கிழமையில அன்னதானம் கொடுப்பது மிக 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 புண்ணியங்க. பசியோடு இருப்பவர்களை கூட்டிட்டு போய் உட்கார வச்சு சாப்பாடு.